இங்கே வந்திருக்கும் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம் ப்ரெஸ் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் இண்டஸ்ட்ரி ஃப்ரெண்ட்ஸ் சாரோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் என்னோடய டீம் எல்லாருக்கும் என்னோடய வணக்கம் ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட் ஏன்னா அதாவது டேட்டும் கொடுத்து காசும் கொடுத்து படமும் கொடுத்து இதை ப்ரொடியூஸ் பண்ண சொல்கிறது வந்து ஒரு ரொம்ப ஒரு பிளெஸ்ஸிங் ஸோ என்னை நம்பி இத்தனை பேர் இந்த ஃபஸ்ட்டு அண்ணா நம்பினார் இந்த கதையை அப்புறம் இத்தனை பேர் இந்த கதையை நம்பி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்போர்டு வந்தது ரொம்ப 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 ஹாப்பி கண்டிப்பா வந்து பெரிய பொறுப்பு இருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக கொடுக்கறதுக்கு உண்டான எல்லா முயற்சியும் நான் பண்ணுவேன் ரொம்ப நன்றி தேங்க்யூ வெரி மச் தேங்க்யூ சூர்யா சார் இந்த படத்தை பற்றி ஏதாவது ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் இதுவரைக்கும் வந்து கதை கேட்டேன் ஜெம் ரவி சார் தான் கூப்பிட்டு ஜெயம் ரவி மோகன் சார் தான் கூப்பிட்டு இது ஒரு தடவை கேட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் நான் கார்த்திக் சார் கார்த்திக் சார் வந்தார் வந்தப்போ கதை சொன்னார் கதை கேட்டதுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கி டே டு டே எல்லோரும் வந்து கோத்ரூ பண்ணுற ஒரு விஷயம் அது வந்து சந்தோஷமான ஒரு ப்ரெசன்டேஷனில் இருக்கும் ஏன்னா இப்போ வர படங்களில் மெயினாக மிஸ் ஆகிறது எதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு குடும்பத்தோட சந்தோஷமாக பார்க்குற ஒரு லவ்லியான ஒரு காமெடியான ஒரு எமோஷ்னலான ஒரு ட்ரிப் ஒன்று இருக்கும் இல்லையா அதை வந்து இன்றைக்கி வந்து சினிமா ரொம்ப மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது ஆனால் அப்படிப்பட்ட அந்த ஜென்ரால ஒரு கதை வந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு அந்த ப்ரோ கோட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்கள் எல்லாரையும் ரொம்ப சந்தோஷப்படுத்தும் இட்ஸ் அ அவுட் அண்ட் அவுட் என்டர்டெய்னர் ரவிமோகன் சாரோட ஸ்டுடியோஸில் ஃபஸ்ட்டு படமாக இது வர்றது வந்து டெஃபினட்டாக அது ஒரு நல்ல விஷயம் கதை கேட்டதும் நான் உடனே எஸ் சொல்லிட்டேன் எனக்கு எப்பொழுதுமே எனக்கு கதை பிடிச்சதுன்னா முதல்ல ஜம்ப் உள்ள அவ்வளோதான் அது மாதிரி அப்புறம் அப்போது ரவி சார்ட்ட சொன்னேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் ரொம்ப அதுக்கப்புறம் எல்லா விஷயங்களும் நடந்து இன்னைக்கு இவ்வளோ தூரம் பூஜை வரைக்கும் வந்துருச்சு அந்த சார் நம்ம சாரு இவர் எல்லாம் ஒரு பயங்கர நடிப்பு பட்டாளங்கள்லாம் உள்ள வந்தாச்சு மல்டி ஸ்டார் காஸ்டிங் ஒரு வந்து ஒரு அருமையான ஒரு படமாக இது இருக்கும் எல்லாருமே பண்ணும் அதே மாதிரி எல்லா பின்கோட்லையும் இந்த புரோகோர்டுக்கு வந்து போய் ஹிட் ஆகணும் அப்படின்னு தான் எங்களுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு அர்ஜுன் அசோகன் அவர்கள்கிட்ட ஒரு சில வார்த்தைகள் பேசணுமே ஹலோ Vanakkam everyone. This is the biggest moment of my life. Uh, thank you, Revisa. Uh, thank you, S S R, And thank you, Karthik. Um, uh, we'll do our best in this movie, for sure. It's a promise from our side. Thank you, sir. Thank you so much. All the very best wishes. Congrats. Thank you. Thank you very much. Sri Gauri Priya, a few words from you. வினா வெங்கடேசம் நனாதோ நனாத சதா வெங்கடேசம் ஸ்வராமி ஸ்மராமி ஹரே வெங்கடேச பிரசீத பிரசீத பிரியம் வெங்கடேச பிரயச்ச பிரயச்ச இந்த ஆடிட்டோரியம் உள்ள என்டர் ஆனும்போது இவ்வளோ பாசிட்டிவாக இருந்தது சார் எனக்கு வயது ஃபர்ஸ்ட்லி இங்கே வந்த கெஸ்ட்ஸ் எல்லாருக்கும் மீடியாக்கும் எக்ஸ்டெண்டட் ஃபேமிலிக்கும் ரவி மோகன் ஸ்டூடியோஸில் படங்கள் பண்ணுற காஸ்ட் அண்ட் குரூ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் வாழ்த்துக்கள் ரவிமோகன் சார் எஸ்பெஷலி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அண்ட் உங்களோட இந்த படத்தில் உங்கள் பேராக நடிக்கிறது எனக்கு உண்மையிலே ஒரு பிக் ஆப்பர்ச்சுனிட்டி தேங்க்யூ ஸோ மச் அண்ட் எங்கள் ப்ரோக்கோர்டு படத்துக்கு மேன் ஆஃப் த மேட்ச் ஆஃப் த சீரீஸ் ஆஃப் த டோர்னமெண்ட் கார்த்திக் யோகி சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து தட்டுறோம் கலக்கிறோம் தூக்குறோம் தேங்க் யூ தேங்க்யூ ஸ்ரத்தா யோர் தாட்ஸ் ஆன் திஸ் லவ்லி டே அனைவருக்கும் வணக்கம் எல்லாரும் நல்லா இருக்கீங்க சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன் ரவி மோகன் சார் தேங்க் யூ ஃபார் ஹேவிங் மீ ஆன் போர்டு Uh, in the project, I really wish. Uh, and like I said before, we will do our best to make this as, as big as it deserves to be. Thank you so much for organizing this. This is bigger than I had imagined. It's wonderful. You have started off on, the, on a very great note. Uh, Karthik, sir, thank you for uh, thinking of me while. Well, uh, well, well, ரைட்டிங் திஸ் ஸ்கிரிப்ட் ஐ ஆம் வெரி எக்ஸைட்டட் ஃபார் திஸ் கொலாபரேஷன் ஜி சூர்யா சார் ப்ரோமோ ஷூட்டினால் எனக்கு தெரிஞ்சிருச்சு உங்கள் எனர்ஜி பார்த்து ஐ வாஸ் ஜஸ்ட் அமேஸ்ட் அண்ட் ஐ திங்க் ஐ ஹாவ் அ ஃபீலிங் ஷூட் பண்ணும்போது சினிமா ஷூட் பண்ணும்போது நான் ஜஸ்ட் சிரிச்சுட்டே இருப்பேன் ஏன்னா ஐ திங்க் யுவர் கேரக்டர் இஸ் ஸோ ஃபனி ஐ ஹாவ் ஸோ மச் டு லேர்ன் ஃப்ரம் யூ சார் ரியலி லுக்கிங் ஃபார்வர்ட் To my entire cast and crew. Uh, I'm looking forward to doing this together. Media uh, Romba, And my biggest thank you to the guests who have taken time out and have come. Audience ke, uh, I'm always grateful. Thank you so much for your love. Uh, and we'll see you in the theatres. Thank you. Arthada Malavi Kamanuj, let's hear from you. ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் ஐ எம் வெரி வெரி ஹாப்பி டு பி அ பார்ட் ஆஃப் திஸ் ஃபில்ம் தேங்க்யூ கார்த்திக் சார் ஃபார் சூஸிங் அண்ட் தேங்க்யூ ரவி சார் ஃபார் லெட்டிங் மீ அ பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் அண்ட் ஐ எம் விஷிங் அ ஹியூஜ் ஹூஜ் சக்ஸஸ் ஃபார் திஸ் ப்ரொடக்ஷன் அண்ட் ஃபார் ஆ ஃபிலிம் ஸோ யா யூ தேங்க் யூ யூ வெரி மச் அடுத்தது ரவிமோகன் ஸ்டுடியோஸினுடைய ப்ரொடக்ஷன் நம்பர் டூ ஹீரோ யார் சார் சென்டரில் நின்றுட்டு இருக்காரு யோகி பாபு அவர்களே நைக் எடுங்கள் ஃபஸ்ட்டு மோகன் அவர்கள் தான் டிரெக்டர் அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே உங்களுடைய ஃபர்ஸ்ட்டு தாட் என்னவா இருந்துச்சு நாங்கள் டாக்டர் நோனே ஃபர்ஸ்ட்டு நான் பில்ட் அப் குட் இது நாங்க முதல்ல எப்போயும் கோமாளிலே பேசினது நாங்க ரெண்டு பேரும் செலெக்ட்டாக சார் கோமாளி டைம்லேயே பேசணும் அப்பப்போ கதை பேசிகிட்ருப்போம் அப்போ ஒரு டைம் சொன்னார் சார் கண்டிப்பா ஒரு ஒரு படம் பண்ணா ஒன்றை வச்சு தான் பண்ணுவோம் யோகி பாப்புனாரு சார் ரொம்ப நன்றி சார் டக்குன்னு மறந்துடுவாங்க ஆனால் நீங்கள் ஆறு வருஷம் எல்லாம் என்னை வச்சு பண்ணணும்னு நினச்சிங்க பார்த்தீங்களா ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ ரொம்ப நன்றி சார் வாட் இஸ் ஸ்பெஷல் டே இட் இஸ் ஃபார் யூ ரவி ஏன்னா உங்களுடைய முதல் அண்ட் இரண்டாம் தயாரிப்பு ஒரே நேரத்தில் நீங்கள் பூஜை போட்டிருக்கீங்க அண்ட் உங்களுடைய ஃபர்ஸ்ட் டிரெக்டோரியல் டெபியூவும் நீங்கள் இந்த ஸ்டேஜில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கீங்க எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குது இந்த மோமெண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவர்கிட்ட கேட்டேன் அவர்கிட்ட மைக்க குத்தீங்கன்னா சொல்லுவார் எல்லா கேள்விக்கும் நீங்க பதில் சொல்ல முடியாது இல்லை அவரு சந்தோஷமோ என் சந்தோஷமோ ஒன்று தான் ஏன்னா முதல் தடவை பார்த்தீங்களா எல்லாருக்கும் வணக்கம் நான் இப்போ டைம் கம்மியாக இருக்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் சொல்றேன் அப்புறமா உங்க எல்லார்கிட்டையும் பேசணும்னு ஆசைப்படுறேன் முதல்ல வந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் என் மனமார்ந்த நன்றி சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு தெரியாது இது எனக்கு எவ்வளோ எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது எனக்கு மட்டும்தான் தெரியும் அது இங்கே மட்டும்தான் இருக்குது ஸோ தேங்க்யூ எவ்ரிபடி அண்ட் நான் டைரக்டர் ஆகிட்டேன் ப்ரோமோலாம் பண்ணிட்டேன் உங்கள் சொன்ன மாதிரி யோகியை வச்சு தான் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் யோகியும் வந்து கண்டிப்பாக பண்ண பண்ணுவோம் சார்னு சொல்லி சொன்னார் ஸோ இந்த ஒரு சந்தோஷமான நேரத்தில் இந்த மாதிரி ஒரு மேடையில் உங்கள் முன்னாடி ரெண்டு படத்தினுடைய பூஜை நடக்குது அப்படின்னு நினைக்கிறதே எனக்கு வந்து மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச்